இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் மீட்டெடுக்க கல்வாரி மலையில் கொலை செய்யப்பட்டவரே, எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்க உம்மையே கையளித்தவரே, உமது பேரான அன்பிற்கும் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எசேக்கியேல் இறைவாக்கினர் எவ்வாறு கடவுளின் மாட்சியை கண்டார் என்பதை பற்றி விளக்குகின்றது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சி, இதை நான் பார்த்ததும் முகம் குப்புற விழுந்தேன். அப்போது ஒருவர் பேசும் குரல் கேட்டேன் என்று கடவுளின் மாட்சியை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். கடவுள் இந்த உலகத்தை படைத்தவர், நம்மை படைத்தவர். உலகில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவரை நம்புவோருக்கு செய்கின்றவர். நாமும் நம்பி கடவுளிடத்திலே ஜெபிப்போம், அவர் அற்புதங்களை செய்வார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மானிட மகனை கொலை செய்வார்கள், அவர் மீண்டும் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று கூறுகின்றது. இதோ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து நம்மோடு வாழ்ந்து பல அற்புதங்களை செய்தார். நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக நமக்காக கல்வாரி மலையிலே கொல்லப்பட்டார். இதோ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இயேசுவின் அன்பை உணர்ந்து, இயேசு நமக்காக மரித்ததை உணர்ந்து, தீய செயல்களை விட்டுவிட்டு நல்ல செயல்களை இயேசுவைப் போல, அன்னை மரியாளைப் போல, புனிதர்களைப் போல செய்வோம். இறைவன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நமக்காக, நம்மோடு வாழ்கின்றவர்களுக்காக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.